அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜனவரி மூன்று மார்கழி பதினெட்டு. ஒழுக்கம். இறைவா, நின்னை நான் நினைத்திருக்கும் வேளையில் நிழல் போன்று ஒழுக்கம் என்னை பின்தொடர்கிறது. நின்னை மறந்திருக்கும் வேளையில் ஒழுக்கத்தின் நிழல் போன்று அதை நான் பின்பற்றுகிறேன். அவரவர் மன பரிபாக்கத்துக்கு ஏற்றவாறு ஒழுக்கம் உயர்ந்தது அல்லது தாழ்ந்தது ஆகிறது. ஒருவருக்கும் தெரியாத ரகசியமான இடத்துக்கு போய் தீயில் கை வைத்தால் அது சுடாதிருக்குமா? ஒருவருக்கும் தெரியாது மறைவில் ஒழுக்கம் தவறினால் அது மனிதனை கீழ்மைப்படுத்தாது விட்டுவிடுமா? அழகு பார்க்க யாரும் இல்லாத இடத்திலும் மலரானது தன் முழு அழகையும் தோற்றுவிக்கிறது. மணத்தை மோப்ப யாரும் இல்லாத கானகத்திலும் மலரானது தன் முழு மணத்தையும் பரப்புகிறது. மனமே, நீ இறைவனுக்குரிய மலர் ஆவதே உனக்குற்ற ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். திருக்குறள். வாழ்க்கைக்கு உயிர் நாடியான விஷயமாகிய ஒழுக்கத்தை பத்தி இன்றைக்கு நமக்கு சுவாமிஜி கற்றுக் கொடுக்கறாங்க. நம்ம சாதாரணமா ஒழுக்கம் நிறைந்தவர்களா இருக்கணும் அப்படிங்கிறது நாம புரிந்து கொண்ட ஒன்று, எல்லாருக்குமே தெரியும். ஆனா இங்க ஒழுக்கத்தையும் இறை பக்தியையும் இணைத்து சொல்றாங்க சுவாமிஜி. அந்த கோணத்துல நாம வந்து பெரும்பாலோர் நினைச்சிருக்க மாட்டோம். என்ன சொல்றாங்க? இறைவா, நின்னை நான் நினைத்திருக்கும் வேளையில் நிழல் போன்று ஒழுக்கம் என்னை பின்தொடர்கிறது. எந்த ஒரு உருவத்துக்கும் நிழல் விழுவதுங்கிறது இயற்கை. அதுக்காக நாம எந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த பொருள் வெளிச்சம் அதன் மீது படும்போது அது நிழலை உண்டு பண்ணுகிறது. அது மாதிரி இறைவனை நினைத்திருக்கும் பொழுது ஒழுக்கத்தை மிக இயல்பாக நாம் பின்பற்றுகிறோம். அதுக்கு ஒரு கஷ்டப்பட வேண்டாம், முயற்சி செய்ய வேண்டாம். ஐயோ இப்படி செய்ய வேண்டியிருக்கே, அப்படி செய்ய வேண்டியிருக்கே என்கிற கஷ்டமே சிரமமே இருக்காது. ஆனால் நின்னை மறந்திருக்கும் வேளையில், இறைவனை மறந்திருக்கும் வேளையில் ஒழுக்கத்தின் நிழல் போன்று நான் அதை பின்பற்றுகிறேன், அது பின்னாடியே ஓடுறேன். எப்போ? இறைவனை மறந்து விட்டால். அதனால நீ ஒழுக்கத்துல உறுதியா இருக்கணும்னு சொன்ன இறை பக்தி அவசியம். இது ஒரு வாழ்க்கை பற்றி ஒரு அடிப்படையான உண்மை. இறைபக்தி இல்லாத நாத்திகவாதிகள் ஒழுக்கசாலிகளாக இருந்தாலும் அதுல உறுதியாக கடைசி வரையில் இருப்பது சிரமம்.
இந்த வாழ்க்கையில எத்தனையோ நமக்கு பார்க்க அநியாயம் போல புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் பலது நடக்கும். உடனே அந்த காரணங்களை காமிச்சு, ஆமா நல்ல ஒழுக்கத்தோடு நற்குணத்தோடு இருந்தவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படி என்னத்தையாவது ஒரு லாஜிக்க பேசி ஒழுக்கம் தவறுவதற்கு ஒரு சாக்கு கண்டுபிடிக்கும் மனசு. இறை நம்பிக்கை ஆழமாக உறுதியாக இருக்கும்போது சரி நமக்கு விளங்கலை ஏன் இப்படி இருக்குன்னு நல்லவங்களும் கஷ்டப்படுறாங்க, தப்பு செய்யறவங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, அது ஏன் நமக்கு புரியல, கடவுளுக்கு புரியும், தாயே நான் நல்லதுல இருந்து விலகிடாம என்னை காப்பாத்து அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஒழுக்கத்துல நாம இருந்து விடுவோம் உறுதியாக. அதனால தெய்வ பக்தியை அடிப்படையாக கொண்டுதான் ஒழுக்கம் என்கிற பண்பு நம்முள் வளர முடியும். சரி, இந்த ஒழுக்கம் எப்படிப்பட்டது? ஒழுக்கம்னா என்ன? நேர போறதுன்னு அர்த்தம். மனப்பண்பாட்டில் நேர்மையும் அதிலிருந்து வரக்கூடிய நற்பண்புகளுமாக அவரவர் மன பரிபாகத்துக்கு ஏற்றவாறு ஒழுக்கம் உயர்ந்தது அல்லது தாழ்ந்தது ஆகிறது. ஒருத்தருடைய மனசுக்கு தாம் பண்ணக்கூடிய ஒரு சின்ன அற்ப காரியமே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இன்னொருத்தருக்கு அவர் ரொம்ப பெரிய நிலையில இருக்கிறதுனால சின்ன தவறு கூட ரொம்ப பெருசா அவங்கள மனச கஷ்டப்படுத்தும். அதனால அவரவர் மன பரிபாகத்துக்கு ஏற்றவாறு ஒழுக்கம் உயர்ந்தது அல்லது தாழ்ந்தது ஆகிறது. அப்புறம் ஒழுக்கத்தை கடைபிடிப்பது எங்கு, எப்பொழுது, எந்த சூழலில், எல்லாரும் இருக்கிற இடத்துல நம்ம கரெக்டா இருந்துடணும் அப்படின்னு நினைக்காத. ஒருவரும் இல்லாத ரகசியமான இடத்துக்கு போய் தீயில் கை வைத்தால் சுடாதிருக்குமா? சுட்டுவிடும். அது மாதிரி ரகசியமா ஒழுக்கம் தவறினாலும் அது உன்னை பாதிக்கும். ஒருவருக்கும் தெரியாது மறைவில் ஒழுக்கம் தவறினால் அது எப்படி பாதிக்கும்? மனிதனை கீழ்மைப்படுத்தாது விட்டு விடுமா? கீழ்மைப்படுத்தியே தீரும். அதே மாதிரி நல்லதும் அப்படித்தான். அழகு பார்க்க யாரும் இல்லாத இடத்திலும் மலரானது தன் முழு அழகையும் தோற்றுவிக்கிறது. சரி, யாரும் நம்மள யாரும் முகர்ந்து பார்க்க மாட்டாங்க, நம்ம அழக ரசிக்க மாட்டாங்க, சரி அப்ப நமக்கு ஒரு சுருண்டு முட்டாவே இருந்துப்போம் அப்படின்னு மலர் சொல்லாது. நீ பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி, என்னை நான் மலர்வித்து முழுமையை காட்ட வேண்டும், நான் இங்க இருந்த வாக்கிலே நான் இறைவனுக்கு என்ன கொடுக்கிறேன் என்று சொல்லி அது முழுமையாக மலரும். அழகு பார்க்க மணத்தை மோப்ப யாரும் இல்லாத கானகத்திலும் மலரானது தன் முழு மணத்தையும் பரப்புகிறது. வடிவத்தில் மட்டும் அதுக்கு அழகு இல்லை, வாசனையும் நல்லா இருக்கும். இங்க வந்து யார் இது முகர்ந்து பார்க்க போறா அப்படின்னு நினைச்சு வாசனையை வெளிப்படுத்தாம இருக்காது. யாரு இருந்தாலும் இல்லாட்டாலும் சரி, நான் என்னுடைய வாசனை என்கிற திறமையை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பேன்னு சொல்லி மலர் வாசம் மிக்கதாக இருக்கிறது கானகத்தில் பூத்தாலும்.
அதனால இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? யார் இருக்காங்க இல்ல என்பது முக்கியம் இல்ல, நீ எப்பொழுதும் ஒழுக்கத்திலிருந்து தவறாதவனாக இரு, அதான் விஷயம். அதுதான் உனக்கு காப்பாத்தும். ஏன் அப்படின்னா, அப்படி திருட்டுத்தனமா ஒழுக்கம் தவறினா அது என்ன ஆயிடும்? உன்னறியாம அந்த பழக்கத்துல படிந்து பிறகு எல்லாரும் முன்னிலையிலும் கூட தன்னறியாம அந்த தவறு செய்யக்கூடிய இயல்பு வந்துவிடும். அந்த அளவுக்கு அதுக்கு அடிமையாகி போயிருப்போம். அதனால திருட்டுத்தனமா தவறு செய்யக்கூடாது. சரி, இப்ப நல்லது நல்லது எல்லாருக்கும் காட்டுற மாதிரி விளம்பரப்படுத்திக்கணுமான்னா அப்படி இல்லை. நீ அடக்கமா அமைதியா நலன் செய், அது உன் இயல்பில் படிந்து விடும். அப்ப தானே எங்கு எல்லா சூழலிலும் வரும். இவை எல்லாவற்றையும் விட இறைவன் மீது நீ கொண்டிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை தான் உன்னை ஒழுக்கத்தில் நற்பண்பில் நிலைத்திருக்க செய்யும். சரி, அதனால நாம என்ன செய்யணும்? மனமே, நீ இறைவனுக்குரிய மலர் ஆவதே உனக்குற்ற ஒழுக்கம். அப்போ பண்பின் தூய்மை என்கிற ஒழுக்கத்துக்கு ஆதாரம் இறைவனுக்கு உரியவனாக நம்மை செய்து கொள்ளுவது. அது வந்தாதான் உன்னால இந்த ஒழுக்கத்துல உறுதியாக இருக்க முடியும். அதனால இறைவனுக்கு உரியவன் ஆவதே உயிர்களுக்கு உற்ற ஒழுக்கம். அதனால இங்க வந்து இறை பக்திக்கும் ஒழுக்கத்துக்கும் உள்ள தொடர்பை புரிந்து கொண்டு பக்தியோடு ஒழுக்கத்தை சேர்த்து நாம கடைபிடிக்கணும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். விழுப்பம், விழுப்பம்னா நம்ம அந்த விழுமியம் விழுமம் அப்படியா சொல்றோம். விழுமம் விழுப்பம் அப்படின்னா மேன்மை அப்படின்னு அர்த்தம். தூய்மை, நொபிலிட்டி, கிரேட்னஸ். ஒழுக்கத்திலிருந்துதான் மேன்மை வரும். பணம், பதவி, செல்வாக்கு, அழகு, வீரம் இது போன்ற சம்பத்துக்கள் உன்னை மேலானவனாக்கி விடாது. ஏதோ மற்றவங்களை விட சிறந்தவனாக காட்டலாம், ஆனா மேலானவனாவது எதனால்? ஒழுக்கத்தினால்தான். அதுதான் விழுப்பத்தை தரும். அதனால் ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதாக காக்க வேண்டும். ஏன் உயிரை விட சொல்லுகிறார் வள்ளுவர்? மனிதர்களுக்கு ஏன் உயிர்னா வெல்லமோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உயிர்னா ரொம்ப பிடிக்கும். அவரவருடைய உயிர் வாழ்க்கைங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அதை யாரும் இழக்க விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட உயிர், ரொம்ப முக்கியமாக தென்படுகிற உயிர், அதை விட ஒழுக்கம் பெருசு. ஏன் அப்படின்னா, உயிரை காப்பாற்றினால் நாம் நல்லதும் செய்யலாம். கவனக்குறைவா இருந்துட்டா கேடு, தீமை எது வேணாலும் செஞ்சிடலாம். ஆனா ஒழுக்கத்தில் உறுதியாக இருந்தால் அவன் நல்லதை மட்டுமே செய்வான். அவனால் உலகுக்கு நலனே விளையும், அவனும் மேன்மை அடைவான். அதனால உயிரை விட பெருசு ஒழுக்கம். அதனால உயிரினம் ஓம்பப்படும், அதை பாதுகாக்கணும். இடைஞ்சலான சூழ்நிலைகளிலும் சோதனை வருகிறது, கஷ்டங்கள் வருகின்றன, எல்லாரும் பிடிச்சு தள்ளுறாங்க அப்படின்னு போய் நீ தப்பு பண்ணிடாத. அப்ப கூட நீ கஷ்டப்பட்டு அதை ஒழுக்கத்தை காப்பாற்றி விடு அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அதனால அன்பு, தொண்டு, அடுத்ததா ஒழுக்கத்தை வச்சிருக்காங்க சுவாமிஜி. வாழ்க்கையிலே ஒழுக்கம் அவ்வளவு அவசியமானது. இறை உணர்வோடு சேர்ந்து ஒழுக்கத்தை கடைபிடிப்பது இணைந்தே செய்யப்படட்டும் என்று சுவாமிஜி நமக்கு விளக்குகிறார்கள். எல்லா சூழல்களிலும் சுவாமிஜி இந்த கருத்தை வெவ்வேறு பாங்கில் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு தரம் சுவாமிஜி கேள்வி கேட்ட போது, அரசியலில் எத்தனை குழப்பங்கள், ஒழுக்கக்கேடுகள் இருக்கின்றன, இதெல்லாம் எப்படி சரியாகும் என்று கேட்டது. அப்போ சுவாமிஜி சொன்னாங்க, ஆன்மீகம் தலையெடுத்தால் எல்லாம் சரியாகும். அதே தான் இங்கேயும் சொல்றாங்க, நீ ஒழுக்கத்துல உறுதியா இருக்கணும்னு சொன்ன இறை பக்தியில், இறை உணர்வில் இரு, இறைவனுக்கு உன்னை அர்ப்பணித்து விடு. அதனால பக்தியும் பண்பும் சேர்ந்தே செல்ல வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில். அதற்கு பரம்பொருள் நமக்கு அருள் புரிவதாகுக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.